Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். நேற்றைய தினம் ஒரு மாதிரி நிறைய சர்ச்சைகள், இதற்கு பிறகு நல்லூர் திருவிழா கொடியேறி இருக்குது, நல்லூர் கொடியேறி இருக்குது. இனி கந்தன் கொடியேறினால் 25 நாளும் பக்தர்களுக்கும் குறைவில்லை, அடியார்களுக்கும் குறைவில்லை, இந்த வர்த்தகங்களுக்கும் குறைவில்லை. இனி வந்து ஒரு யாழ்ப்பாணம் முழுக்க திருவிழா கோலம் பூண்டிருக்கும். பருத்துறை ரோட் பூட்டப்பட்டிருக்கும். இப்போ அது சம்பந்தமான ஒரு செய்தியோடு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த நல்லூர் திருவிழாவில் பருத்துறை ரோட்டை பூட்டுறது, அதுக்குள்ள ஆட்கள் வராமல் விடுறது, அதுக்குள்ள வாகனங்கள் போகாமல் இருக்கிறது, அந்த ஏரியாக்களை வசிக்கிற மக்களுக்கு மட்டும் பாஸ் கொடுக்கிறது, அவை அந்த பாஸை வச்சுக்கொண்டு சாமி வெளியில வராத நேரங்களில், திருவிழா நடக்காத நேரங்களில் அந்த வீதியை பயன்படுத்துறதுன்றது வந்து ஒரு சர்வசாதாரணமான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமா நடக்குது நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச 35 வருஷமா இந்த விஷயம் நடக்குது. நீண்ட காலமா அது பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமாக இருக்கிறது. அதை வந்து சில பேர் நிறைய கேள்விக்குட்படுத்துவினோம். பருத்துறை ரோட்டை வந்து நல்லூருக்கு குறுக்கால போற ரோட்டை வந்து நல்லூருக்காக மாற்றி அமைச்சது அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய விமர்சனங்கள் ஒவ்வொரு திருவிழா துவங்கிகளையும் வரும். ஆனால் அதை வந்து பொதுவாக யாழ்ப்பாண மக்கள் முழுவதுமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம்தான் அது. நல்லூர்னா அப்படிதான் இருக்கும்ன்றதை ஏற்றுக்கொண்டு எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி, இப்ப வைமன் ரோட்டுக்கால போக விரும்புகிறோம், வைமன் ரோட்டுக்கால இந்த ரோட்டுக்கு போகணும்னு விரும்புகிற ஒரு ஆள் வந்து சுத்தி தான் போக வேண்டி இருக்கும், நாவலர் ரோட்டுக்கு போய் தான் போக வேண்டி இருக்கும். அதெல்லாம் சாதாரணமா எல்லாருக்குமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். ஆகஸ்ட் மாதம் வந்தா இந்த ரோட்டுக்கால போயிடாது, டெம்பிள் ரோட்டை ஊடுறது கொண்டு நாங்கள் கைலாச பிள்ளையாருக்கு போயிடாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அல்ல அரசை ரோட்டை ஊடுறதுக்கு கொண்டு நாங்கள் பருத்துறை ரோட்டுக்கு போகலாதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்ப இது வந்து எல்லாருமே ஏற்றுக்கொண்ட விஷயம். நல்லூர்னா வீதி தடைகள் இருக்கும், ஒரு மாசத்துக்கு 26 நாளுக்கு அது வீதி தடைகள் இருக்கும்ன்றது. ஆனா இந்த வீதி தடையை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வந்து அன்போடு ஏற்றுக்கொண்டு அதை கடைபிடித்துக் கொண்டு இருக்கிறார். ஆனா ஒவ்வொரு திருவிழா துவங்கைகளையும் வந்து இந்த இராணுவ வாகனங்கள் மட்டும் எங்கேருந்து உள்ள வருதுன்னு தெரியாது, முக்கியமான நேரங்கள்ல உள்ள வந்துடும். நேற்றைய தினமும் பாக்கைக்குள்ள வந்து சாமி கொடியேறின கொஞ்ச நேரத்துல அந்த நேரங்கள்ல வந்து ஒரு இராணுவ கேப் வந்து கோயிலின் வாசலுக்கு கிட்ட வந்திருந்ததாம். இப்ப அடியார்கள் எல்லாரும் டென்ஷன் ஆயிட்டு, இது யார் இதை உள்ளுக்க விட்டது, ஏன் இது உள்ள வந்தது என்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்குது. இப்ப இங்கதான் இது இந்த மாதிரியான அத்துமீறல்கள், இந்த மாதிரியான செயற்பாடுகள். இப்ப நாங்களும் இத்தனையோ கதை கதைக்கிறோம், போட்ட மண்ணை பற்றி கதைச்சிருக்கிறோம், அந்த மண் சுத்தமானதா இல்லையான்னு டிஸ்கஸ் பண்றோம். ஆனா இப்படி ஒரு நடைமுறைகள் விதிமுறைகள் இருக்கிற இடத்துல ஒரு வாகனம் அடாத்தாக உள்ள வருது, அதை யார் உள்ள விட்டது, அது என்ன அத்தாரிட்டியில அது உள்ள வருது என்று யாருமே கேள்விக்குட்படுத்தப்படுறதே இல்லை. இது இன்றைக்கு நேற்று நடக்கிறதுன்னா இதை பெரிய இது ஒரு விஷயமாக நான் கதைச்சிருக்க மாட்டோம். இது நீண்ட காலமா இது நடக்குது. இப்ப போன முறை திருவிழாவில் ஒரு பௌத்த பிக்கு ஒருத்தர் வந்து அதுக்குள்ள வாகனத்தோட உள்ள வந்துட்டார். அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காவலர்கள் நிற்கிற ஆட்கள் எல்லாரும் வந்து சிங்கள போலீசார், சிங்கள இராணுவத்தினர் தான் நிற்பினோம். அவையை பொறுத்த வரைக்கும் பௌத்த பிக்குன்றது வந்து அவர்களுக்கு முக்கியமான ஒருவர். அப்ப அவர் வரைகளை அவங்களை அவரை தடுக்க மாட்டார்கள். அப்ப அதை விட்டுருவார்கள். அப்ப நாங்கள் எங்களுடைய அத்தாரிட்டிஸ் இருக்குதானே, இப்ப எங்களுடைய மாநகர சபை இருக்கு, எங்களுடைய பிரதேச செயலகங்கள் இருக்குது, நல்லூர் பிரதேச செயலகம் இருக்கு, மாநகர சபை இருக்கு. அப்ப அந்த அதிகாரிகளால ஒரு வாகனத்தை நிப்பாட்ட முடியாதா? ஒரு டிஎஸ் ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு ஜிஎஸ் அல்லது ஒரு மாநகர சபையில உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அல்லது மாநகர சபையில பணிபுரிகிற ஒரு அரச உத்தியோகத்தர், இது பூட்டப்பட்டிருக்குது இந்த ரோட், இந்த வாகனத்தை நீங்க இதால கொண்டு போகலாதுன்னு ஒரு இராணுவத்திடம் சொல்ல முடியாத சூழல்ல தான் எங்களுடைய அரச உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்களா என்ற கேள்வி. இப்ப ராணுவம் ராணுவத்தை மறிக்கல, போலீஸ் ராணுவ வாகனத்தை மறிக்கல, சரி அதை விட்டுருவோம். அவர்கள் வேற்று மொழி பேசுகின்றவர்கள், வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள், எங்களுடைய மத நம்பிக்கைகள், எங்களுடைய திருவிழாக்கள் அவைக்கு ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் என்று வச்சுக்கொள்ளலாம். எங்களுடைய ஊழியர்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன விஷயம் தடையாக இருக்கிறது? ஒரு சாதாரண ஒரு டிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்யற அந்த திருவிழா டியூட்டியில நிற்கிற ஒருத்தர் அந்த வாகனத்தை மறிச்சு நீங்கள் இதால போகலாதுன்னு சொன்னால், ஒரு அரச ஊழியர் சொன்னால் அதையும் தாண்டி அந்த வாகனம் சென்றிருக்குமா இல்லையான்றதான் எங்களோட கேள்வி. அப்படியே சொல்லிச்சுனமா இல்லையா தெரியாதா? நான் இதை வந்து வெளிப்படுத்தியே ஆக வேண்டும். குறித்த பிரதேச செயலகமோ மாநகர சபையோ அந்த திருவிழா உற்சவகால பணிமை ஏண்டா இதிலே ஒரு சாதாரணமான, இப்ப நான் பைக்கில் வந்தேன்டா அந்த மாநகர சபையை சார்ந்தவர்களோ அல்லது அந்த பிரதேச செயலகத்தை சார்ந்தவர்களோ என்ன விட்டுருப்பின மாட்டா இல்ல, போலீஸ் ஆமி மறிக்க முதலே எங்களுடைய ஊழியர்கள் எங்களை கலைச்சு விட்டுருவார்கள். தம்பி இது உங்களுக்கு தெரியாதோ, இதுக்குள்ள அடியா அப்படியா, அல்லது ஒரு வர்த்தக ரீதியா வர்த்தக நோக்கத்துக்காக சாமி வராத நேரத்துல சாதாரண ஒரு டிப்பர் ஒன்று வந்துச்சு, டிப்பர் இல்ல ஒரு படி மாதிரியான வாகனத்துல ஒரு வியாபார பொருள் கொண்டு வந்தாலே எங்களுடைய ஊழியர்கள் கடும் போக்குவாதத்துல ஈடுபடுவோம். அதுல எங்களுடைய மக்களோட கடும் போக்குவாதத்துல இப்ப இதுக்குள்ளால போகவே இல்லாது என்னென்ன போலாம் அப்படி இப்படின்னு. ஆனா ஒரு இராணுவ வாகனத்தை உங்களால விடக்கூடிய மாதிரி இருக்குண்டா உங்களுடைய வேலையை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அது என்னவா இருந்தாலும் நீங்க ஒரு அரச ஊழியர், உங்களுக்கு கடமை தந்திருக்கு, நல்ல ஒரு டியூட்டி கொடுத்துருக்கு, உற்சவ கால பணிமனையில உங்களை விட்டுருக்கு. அதுல இராணுவம்ன்றது வந்து மக்கள் பாதுகாப்பாக வந்தது. அவர்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லி நீங்கள் இதுக்கால போக இயலாது, தயவு செஞ்சு அதை விட்டுட்டு நடந்து போங்க, இதுல போக இயலாதுன்னு நீங்க சொல்லி இருக்க வேண்டும். உங்களுடைய ஹைராக்கியல் ஓர்டர், அதாவது இந்த ஹைராக்கின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பதவி நிலையில நீங்க என்னென்ன டியூட்டியில நிக்கிறீங்கன்றது வந்து இராணுவத்தை விட அதிகமாக தான் இருக்கும் இந்த உற்சவகால பணிமலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நம்புறோம். அப்படித்தான் அது இருக்கணும். ஏன்னா ஆலயத்துக்குள்ள இராணுவத்தினரை பாதுகாப்பு விடுறதுக்கு இங்க ஒன்றும் யுத்த காலம் ஒன்றும் நடக்கல தானே, போலீசார் தான் அதில் பாதுகாப்பு இருக்கணும். போலீசார் பாதுகாப்பு இருக்க வேண்டிய தேவை இந்த திருட்டு நகைகளை பிடிக்கிறதுக்கு, திருட்டுகளை பிடிக்கிறதுக்கு அந்த மாதிரியானதாக தான் இருக்கணும். ராணுவ வாகனம் ஒன்று உள்ள வர்றதுன்றது வந்து எந்த சந்தர்ப்பத்திலையுமே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அது இங்க மட்டும் இல்லை, தலதா மாளிகையில கூட ஒரு ராணுவ வாகனம் அங்க திருவிழா நடக்க உள்ள போகக்கூடாது. கிறிஸ்தவ தேவாலயத்தோட நிகழ்ச்சி நடக்கையிலும் ஒரு ராணுவ வாகனம் உள்ள போக வேண்டிய எந்த ஒரு பாதுகாப்பு காரணங்கள் இல்லாத நிலையில உள்ள போக வேண்டிய தேவை இருக்காது ஒரு நாட்டுக்குன்றதான் இங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமா இருக்கு. அப்ப அப்படி ஒரு ராணுவ வாகனம் வந்தா அதை எங்கட உத்தியோகத்தர்களே அனுப்பிடணும். நீங்க சொல்லி கேட்கலன்னா உடனே கமிஷனருக்கு அடிச்சு சொல்லுங்க, டிஎஸ்க்கு அடிச்சு சொல்லுங்க, ஜிஏக்கு அடிச்சு சொல்லுங்க, அல்லது ஆளுநருக்கு அடிச்சு சொல்லுங்க, அதைத்தான் நீங்க செய்யணும் ஊழியர்களா. அப்ப எனவே இதுக்கு கண்ட ஐயோ இராணுவ வாகனம் போது நாங்கள் என்ன காய்க்கிறேன்ட்டு நாங்கள் எல்லாம் பின்னாங்க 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 தான் ஒவ்வொரு வருஷமும் இராணுவ வாகனம் இது மாதிரியானதுகள் சும்மா உள்ள போயிட்டு திரும்பி வருது. இப்போ அதுல ஒண்ணுமே தெரியும், அதுல அந்த டிரைவருக்கு ஒண்ணுமே தெரியாம கூட இருந்திருக்கலாம். இதுக்குள்ள போகலாமா போகக்கூடாதுன்னு புழுக விட்டுட்டு திருப்பி வந்திருக்கலாம். இது எங்க துவங்கினதுன்னா நாங்கள் 2000ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் 95லேருந்து 2005க்குள்ள வந்து ஹெலியில வந்து பூ போடுவார்கள். எங்கேருந்து பறிச்ச பூ நாங்கள் எல்லாம் ஆச்சாரமாக இருக்கணும் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். ஆனால் யுத்த காலங்களில் வந்து ஹெலியில வந்து பூ போடுவார்கள் நல்லூர் தேருக்கு. அதையெல்லாம் கைகொட்டி கும்பிட்ட கூட்டமும் இருந்தது. ஏதோ ஹெலியில வந்து பூ போட்டால் ஏதோ பெரிய தங்கங்களை தூக்கி எறிகிற மாதிரியும் அந்த அங்கே விழுந்த பூவை அடிபட்டு எடுத்து காதுக்க வச்ச சமூகமும் எங்களோட சமூகம் தான் நல்லூர்ல. அப்படி நான் சின்ன பிள்ளையா இருக்க அப்படி நிறைய பார்த்துருக்கிறேன். இதே ஹெலிகள் தான் எங்கள் மக்களை, அதே ஹெலியை கண்டு தான் நாங்கள் பங்கருக்குள்ள போய் ஓடி இருப்போம். அதே ஹெலி திருப்பி வந்து கோயிலில் பூ போட்டோன்னே அந்த போட்ட பூவை சண்டை பிடிச்சு எடுத்து காதுக்க வச்ச சம்பவங்களும் இங்கே இருக்கு. அப்ப நாங்கள் அந்த சிவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ன்ற மாதிரி ஆமிக்காரன் வந்தா நாங்கள் தடுக்கக்கூடாது, ஆமிக்காரன் உள்ள போகலாம்ன்ற மாதிரியான விஷயம். அவர்களும் ஒரு அரசு ஊழியர்கள் தான், அவர்களும் ஒரு அரசு சேவையெல்லாம் இருக்கிறார்கள் என்ற மைண்ட் செட்டை நாங்கள் வச்சிருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கும் ஈஸி, இராணுவத்தினருக்கும் போலீசாருக்கும் அவங்க வேலை ஈஸியாக இருக்கும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வோம். அப்போ ஆலயங்கள் புனிதத்தன்மையை பேணப்பட வேண்டியவை. அதுக்குள்ளே இப்படியான அத்துமுறைகள் தேவையற்றவை. இனி வரும் காலங்களில் இதுகள் நடக்கக்கூடாதுன்றதை நாங்கள் விரும்புகிறோம். நன்றி.